என்னம்மா இல்ல,
You like it? Are you just happy? Okay, that's amazing.
என்ன நீங்க வாங்க,
அழ ஆரம்பித்த குஷ்பு.
காலையில ஹெட்லைன் தான்.
பாய் குஷ்.
வாங்க வாங்க, இல்லைங்க, இங்க இங்க வாங்க.
எங்க
பாய் பாய்.
எங்க பக்ஸர் எங்க? அண்ணா பேசுங்க.
எல்லா மீடியா மக்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப எங்களு
அண்ணா கொஞ்சம் அமைதி அமைதி.
மீடியா மக்களுக்கெல்லாம் எங்களுடைய சந்தோஷத்தை இன்னைக்கு பகிர்றதுக்கு ஒரு நல்ல நாள் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு 23 எங்களுக்காக டைரக்டர் படத்தை போட்டு பார்த்து காட்டினாரு. அதில் நாங்கள் எல்லாருமே என்ன பேசுறதுன்னே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி எங்க இன்னைக்கு எங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கு. நீங்கள் மீடியாவும் பார்த்துருப்பீங்க படத்தை. நாளைக்கு 24, நாளைக்கு அருமையான ஒரு பெரிய திருவிழா மாதிரியே இருக்கும். அது இந்த ஏப்ரல் மாசம் சம்மருக்கு எல்லா குடும்பத்துக்கும் எல்லா குழந்தை குட்டிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி வேற எங்கேயும் நீங்க வந்து டூர்லாம் போக வேண்டியதில்லை. இந்த படத்தை போய் நல்லா உட்கார்ந்து பார்த்தா பெருசுல இருந்து சின்ன குழந்தையில இருந்து எல்லாருமே மனசு விட்டு நல்லா சிரிக்கக்கூடிய ஒரு அழகான படம். சிரிப்பு மட்டும் இல்லை, அதுல கதையும் இருக்கு. ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். இந்த படத்தை பாருங்க, பார்த்து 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 சிரிங்க, சந்தோஷப்படுங்க. பெரிய வெற்றி படமா உங்களுக்கு பெரிய காணிக்கையா கொடுத்திருக்காரு டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். எங்களுக்கு ரொம்ப இல்லை ஒர்க் பண்ண எங்க டெக்னீஷியனு, மற்ற நடிகர்கள் எல்லாருமே அழகா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நீங்க பாருங்க, எல்லாரும் இந்த படத்தை பத்தி பார்த்துட்டு நல்லா சந்தோஷப்படுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் சைலன்ஸ் பா தம்பி, வச்சா தம்பி, சைலன்ஸ் சைலன்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தோட முதல் ப்ரீமியர் ஷோ. எல்லா ஆடியன்ஸோட உட்காந்து படம் பார்த்தோம். என்னதான் நாங்கள் உழைச்சாலும் இந்த ஆடியன்ஸ் கொடுக்குற அந்த ரெஸ்பான்ஸ் தான் எங்களுக்கு உண்மையாக கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு. இன்னைக்கு படம் பார்க்கும்போது எல்லாமே மனசு விட்டு சிரிச்சு கை தட்டி சந்தோஷப்பட்டு படம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டும் போது இவ்வளோ நாள் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்பட்டிருக்கோம்.
இந்த ப்ரீமியர் இன்னைக்கு வந்து இது முதல் ஷோ நடந்திருக்கு. நாளைக்கு tamilnadu ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. இந்த ஷோவில் எல்லாரும் ரசித்த மாதிரி நாளைக்கு எல்லாரும் ரசிப்பாங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. எங்கள் டீம் சார்பாக வந்து இன்னைக்கு படம் பார்த்து பாராட்டிய அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு படம் பார்த்து எங்களை ஊக்கப்படுத்த போகிற எல்லா தமிழக ரசிக பெருமக்கள், என்னோட தெய்வங்கள் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கிற தமிழக ரசிக பெருமக்கள், நான் தெய்வங்களா ஃபீல் பண்ண நினைக்கிறவங்க, அவங்க எல்லாத்துக்கும் என்னோட அட்வான்ஸ் நன்றிகள்.
உலகத்துல இருக்க அத்தனை
நாளைக்கு gangers ரிலீஸ் ஆக போகுது 24th. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. வடிவேலன் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சம்மர் ஸ்பெஷல் திருவிழா கொண்டாட்டத்தோட கொண்டாட்டமாக ஆல் டேல எல்லாரும் குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கேங்கோட போய் பார்க்க வேண்டிய ஒரு படம்
கேங் கூட பார்க்க வேண்டிய gangers படம்.
gangers படம். ஸோ எல்லாருமே ரசிப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு உண்மையாகவே எனக்கு வார்த்தை வரல. எல்லாரும் உள்ள வந்து அந்த படத்தை அவ்வளோ ரசித்து கைத்தட்டி பாராட்டும் போது எங்களுக்கு கொடுக்கறது வந்து பதில் கொடுக்கறது ஒரு சந்தோஷ கண்ணீர் மட்டும்தான் இருக்கு. Thank you very much. Thank you. Kush
வாங்க, சும்மா நீங்க நல்லா பேசுவீங்கல்ல.
நார்மலி அதிகமா பேசுவேன், ஆனா இன்னைக்கு பேச்சே வராது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
உண்மையில என்ன சொல்றதுன்னு தெரியல. இது வந்து வடிவேல் அண்ணா அண்ட் sundar c combination திரும்பி வந்திருக்கு. இத்தனை வருடங்கள் கழிச்சு மக்கள் இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க ரெண்டு பேருடைய உழைப்பு, இந்த சினிமாக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருடைய உழைப்பு, in front the camera, behind the screen எல்லாமே. தெரியல, I'm proud of you.
Catherine.
Thank you all so much for coming. I feel extremely happy after having watched the film because what we set out to do has finally come on screen. And I think everyone who's watched the film has enjoyed it. So I think we feel extremely content and satisfied. And I can't wait for all of you to enjoy our film in theaters from tomorrow. Thank you.
இது இந்த தருணத்தில் நான் முக்கியமாக வந்து நான் இங்கே ஒருத்தர் நாங்கள் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எங்கள் மதிப்பிற்குரிய எங்களோட பாஸ், எங்கள் அன்புக்குரிய திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள், அவர் எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை தான் வந்து இந்த படத்தை வந்து இவ்வளோ நல்லா சிறப்பாக கொண்டு வர உதவி இருக்கு.
உங்களுடைய ஆசீர்வாதம்.
ஆமாம், இந்த நேரத்தில் வந்து ஏசி சண்முகம் சாருக்கும் ஏசி சரண்குமார் சாருக்கும் மதன் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you.
அண்ணா பேசுங்கண்ணா.
வணக்கம். ரொம்ப சூப்பர் மூவி. சம்மர் ஸ்பெஷல்னு சுந்தர் சொன்ன மாதிரி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். குடும்பத்தோடு வந்து பாருங்க. வடிவேலு சார் காமெடி பிச்சு உதறிட்டாரு. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எல்லாரும் நல்ல குடும்பத்தோடு வந்து பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.
அதான் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு ஒரு சம்மருக்கும் ஒரு ஒரு படம் வந்து அந்த ஏப்ரல் மே ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ண வைக்கும். அந்த மாதிரி இந்த ஏப்ரல் மே ஜூன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த gangers படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேமிலி என்டர்டெயினாக சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் லேடிஸ் எல்லாமே ரொம்ப ரசித்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இந்த gangers தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இந்த வாய்ப்பை தந்த சுந்தர் சார் எனக்கு நன்றி. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு 15 வருஷம் கழிச்சு அவங்களோட காம்பினேஷன்ல நான் இசையமைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இல்லாம பப்ளிக் ஆடியன்ஸோட பார்க்கும்போது அவங்க மனம் விட்டு சிரிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப sundar c sir சொன்ன மாதிரி ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ sundar c சாருக்கு என்னுடைய ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வடிவேலு சாருக்கு என்னுடைய thanks and ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா தேட்டர்ல வந்து பாருங்க. டெஃபினட்டா எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்க. கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு ஏப்ரல் 24 gangers ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை கூட்டிட்டு போய் பாருங்க. நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எல்லா எஃபர்ட்ஸும் போட்டிருக்கோம். எல்லாம் உங்களுக்காக தான். நீங்கள் நாளைக்கு எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்கணும். மேலும் மேலும் எல்லாருமே சப்போர்ட் கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப thank you. Thank you, thank you, thank you so much.
Ma'am
Sorry, sorry.
போகணுமாண்ணே? அண்ணே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் பக்ஸ் பேசுகிறேன். gangers ப்ரீமியர் ஷோ முடிச்சுட்டு பார்த்து பேசுகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வயிறு குலுங்கி சிரிச்சு. இதை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன் வடிவேலண்ணா கூட. இது பெரிய பிளெஸ்ஸிங் எனக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் தேட்டரில் 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. தயவு செய்து தேட்டரில் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வேற என்ன சொல்ல, சியர்ஸ்.
திறக்க போறீங்க ஒழியாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் mime gopiங்க. பெரிய சந்தோஷம், நல்ல படம், சிறந்த படம். சத்யா சார் நல்ல படம். சத்யா சார் படத்துல வந்து நாங்களாம் இருக்கிறதே பெரிய சந்தோஷம். உண்மையிலேயே இந்த வருஷத்துக்கான சிறந்த படமா இருக்கும். எல்லாரும் சிரிச்சிட்டு போற மாதிரி இருக்கும். வடிவேல் அண்ணன் கலக்கி எடுத்திருக்காரு படத்துல. அதுல நாங்களும் ஒரு பார்ட்டா இருக்கு, பெரிய சந்தோஷம். பியூட்டிஃபுல்லான மூவி. இந்த சம்மருக்கு சூப்பரான படம். மறக்காம எல்லாரும் இந்த படத்தை வந்து பாருங்க. தேட்டரில் வந்து படம் பாருங்க. இதுல எல்லா பணிபுரிந்த எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சி, பெரிய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.